நமது உடம்பில் ரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா? நல்லா கேளுங்க. ரத்த ஓட்டம் சிவப்பு நிறத்தில் சுத்திட்டு இருக்கு. நம்ம சொன்னாலும் சொல்லாட்டியும் இருதயம் பம்ப் பண்ணிட்டே இருக்கா? நைட்டு தூங்கும் பொழுது நம்ம நினைக்க வேற ஏதாவது நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இறுதி கேக்குதா நம்ம கிட்ட? அது வாட்டுக்கு பம்ப் பண்ணிட்டே இருக்கா? நல்லா கேளுங்க. நமது உடம்பில் உள்ள ரத்த ஓட்டம் சிவப்பு நிறத்தில் உடம்பு முழுவதும் இருதயம் பம்ப் பண்ணிட்டு இருக்கு. இருதயம் பம்ப் பண்ற ரத்தம் உள்ளங்காலுக்கு போகுது. உள்ளங்காலுக்கு போன ரத்தம் எப்படி தெரியுமா மேல வருது? பாருங்க, இந்த கெண்டைக்கால் இருக்கு இல்லையா, காஃப் மசில், கெண்டைக்கால். இருதயம் என்ன வேலை செய்தோ அதே வேலை செய்துங்குது. இந்த கெண்டைக்கால் தான் கீழே போன ரத்தத்தை மேல பம்ப் பண்ணுது. அப்ப நம்ம உடம்புல 3 இருதயம் இருக்கு. ஒரு இருதயம், 2 கெண்டைக்கால். கீழே போன ரத்தத்தை கெண்டைக்கால் தாங்க மேல பம்ப் பண்ணுது. அப்பதாங்க ரத்தம் சுத்திட்டு வரும். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு போய் இந்த கெண்டைக்கால் இருக்கு இல்லையா, இதை ஆட்டி பாருங்க. யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குதோ உங்களுக்கு உயிர் சக்தி நிறைய இருக்குன்னு அர்த்தம். யாருக்காவது ஆட்டும் போது லொட லொட லொடன்னு ஆடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டிக்கெட் வாங்க போகுதுன்னு அர்த்தம். மனிதனோட உயிர் கெண்டைக்கால தான் இருக்கும். நாயோட உயிர் காதுல இருக்கும். காது தொங்குச்சுன்னா நாய் மண்டை போடுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்குங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நமது உடம்பில் ரத்த ஓட்டத்தை பம்ப் பண்றதுக்கு 3 இருதயம் இருக்குன்னு பார்த்தோமா? அதனாலதான் காலை தொங்க போட்டு உட்காராதீங்கன்னு சொல்றேன். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் காலை தொங்க போட்டு உட்கார்றோமோ இந்த 2 பம்பு ஓவரா வேலை செய்யுமா? அப்போ உயிர் கம்மியாயிட்டே வருமா? அதனாலதான் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா சமணங்கால் போட்டு தான் உட்காருவாங்க. காலை கீழே தொங்க போட்டு உட்கார மாட்டாங்க. அப்பதான் உயிர் சக்தி ரொம்ப நாளைக்கு தாங்கும். அதனால வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் இந்த சேர்ல, சோபால, கட்டில்ல இங்கெல்லாம் காலை தொங்க போட்டு உட்காராதீங்க. அதுலயே காலை மடிச்சு உட்காந்துக்கலாம். இல்லையா காலை மடிக்க முடியலையா, கால் நீட்டி உட்காருங்க. பாருங்க, இந்த மாதிரி கால் நீட்டி உட்காருங்க, இது ரொம்ப நல்லது. கிராமத்துல எல்லாம் பாருங்க, பாட்டியெல்லாம் பாருங்க, இப்படிதான் உட்காந்துருப்பாங்க. நான் ஒரு கிராமத்துக்கு போவேங்க அடிக்கடி. சின்ன வயசுல போனேன், ஒரு பாட்டி உட்காந்துருக்கும். வாப்பா பாஸ்கரு நல்லா இருக்கியா அப்படின்ட்டு இருந்துச்சு. நான் இவ்வளவு பெருசாயிட்டேன், இன்னும் அந்த பாட்டி அதே இடத்துல உட்காந்து வாப்பா பாஸ்கரு நல்லா இருக்கியா, கூட்டு இருக்கிறது எல்லாம் போயிருச்சுங்க, அது மட்டும் இருக்குது, இன்னும் அப்படியே தான் இருக்குது. இப்படி உட்காந்துட்டு இப்படி உட்கார்ந்தா போதும், எங்கேயும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பீங்க. காலை தொங்க போட்டு உட்கார்ந்தா போக வேண்டியதுதான். அதனால முடிஞ்ச வரைக்கும் காலை சமணங்கால் போட்டு உட்காருங்க, இல்ல கால் நீட்டி உட்காருங்க.
Download Moj.